உத்திரமேரூர் வட்டத்தில் பொது விநியோக திட்டத்தின் சார்பில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கமாளம்பூண்டி கிராமத்தில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. உத்திரமேரூர் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் இ சேவை மைய கட்டிடத்தில் நடைபெற்ற முகாமில் ரேஷன் கார்டு தொடர்பான மக்கள் குறைதீர்க்கும் முகாமிற்கு வட்ட வழங்கல் அலுவலர் தமிழ்ச்செல்வி தலைமை வகித்தார். கமாலம்பூண்டி ஊராட்சி மன்ற தலைவர் எழிலரசி பெருமாள் முன்னிலை வகித்தார். முகாமில் ரேஷன் கார்டில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், பெயர் மற்றும் முகவரி திருத்தம், குடும்பத் தலைவர் மாற்றம், முகவரி மாற்றம், கைபேசி எண் மாற்றம் உள்ளிட்ட பிழை திருத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இம்முகாமில் கமாலம்பூண்டி, பழத்தோட்டம், இருளர் காலனி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் ரேஷன் கார்டில் உள்ள குறைபாடுகள் தொடர்பாக மனு செய்து உடனடியாக தீர்வு பெற்றனர். மேலும் பத்து பழங்குடியின குடும்பங்களுக்கு ஆவணங்களை சரிபார்த்து புதிய மின்னணு ரேஷன் கார்டுகள் பெறுவதற்கான அனுமதி சான்றுகள் வழங்கப்பட்டது. முகாமில் உத்திரமேரூர் வருவாய் ஆய்வாளர் திவ்யா உள்ளிட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் பங்கேற்றனர்.